ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்று அறிவியல் பாடத்தில் அலகு ஏழுக்கான நோட்ஸ் ஆஃப் லெசனை இந்த வீடியோ நம்ம பார்க்க இருக்கிறோம். அலகு ஏழு கணினி ஓர் அறிமுகம். அலகின் தன்மை, மரம் மற்றும் கிளை வகை, கற்கும் முறை, குழு கற்றல், கற்றல் கற்பித்தல் துணைக்கருவிகள், கணினி, ஜென்ரேஷன் ஆஃப் கம்ப்யூட்டரினுடைய படத்தொகுப்பு. கற்றல் விளைவுகள் எஸ் அறுநூத்தி மூன்று கணினியின் வகைகளை தெரிந்து கொள்ளுதல். எல்லோ நம்பர் எஸ் அறுநூத்தி பத்து கற்றுக்கொண்ட அறிவியல் கருத்துக்களை அன்றாட வாழ்வில் பயன்படுத்துதல். கணினி பயன்படுத்தப்படும் இடங்களை அறிந்து கொண்டு அவற்றை தங்களின் நடைமுறை வாழ்க்கையில் செயல்படும் திறனை பெறுதல். எல்லோ நம்பர் எஸ் அறுநூத்தி ஆறு செயல்கள் மற்றும் நிகழ்வுகளை விளக்குதல். மென்பொருள் வகை மற்றும் பயன்பாடுகளை அறிதல். கற்றல் விளைவுகள் கணினியுடைய வரலாற்றையும் கணினியுடைய வளர்ச்சியையும் வகையையும் அறிதல். கணினியுடைய தலைமுறைகள் மற்றும் வளர்ச்சி நிலைகளை புரிந்து கொள்ளுதல். பாடறிமுகம். மளிகை கடை, துணிக்கடை ஆகிய இடங்களில் பில் போட எதை பயன்படுத்துகிறார்கள் என வினவி கணினி பற்றிய அறிமுகம் செய்தல். படித்தல். பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய பாடக்கருத்துக்களை மாணவ குழுக்களை படிக்கச் செய்து புதிய அறிவியல் கலைச்சொற்களை அடிகோடிட்டு விளக்கம் பெற செய்தல். மன வரைபடம். கணினியை அடிப்படையாக கொண்டு கணினியுடைய வகுத்தவர், கணினியுடைய தந்தை, கணினியுடைய தலைமுறைகள் பற்றிய மன வரைபடம் வரைதல் வேண்டும். தொகுத்தலும் வழங்குதலும். மனவரைபடத்தில் இருக்கக்கூடிய விவரங்களை மாணவ குழுக்களை தொகுத்து வழங்கச் செய்தல். கணினியுடைய தலைமுறைகளை பட்டியலிட்டு விளக்குதல். கணினியுடைய வரலாற்றை வரிசைப்படுத்தி கூறுதல். கணினியுடைய பாகங்களையும் அதன் பயன்பாடுகளையும் அட்டவணைப்படுத்துதல். வலுவூட்டல் செயல்பாடுகள். மனக்கணி அப்ளிகேஷனில் இருக்கக்கூடிய வீடியோக்களையும் இணைய செயல்பாடுகளையும் மாணவ குழுக்கள் வாரியாக பிரித்து செயல்பாடுகளை செய்ய செய்து பாடக்கருத்தினை மீள கற்பித்தல். மதிப்பீடு. கணினியுடைய முதல் நிரலர் யார்? கணினியுடைய முதல் தந்தை யார்? உலகின் முதல் பயன்பாட்டு கணினி எது? ஏதேனும் நான்கு உள்ளீட்டு மற்றும் வெளியீட்டு கருவிகளை கூறுக. குறைதீர் கற்றல். மெல்ல மலரும் மாணவர்களுக்கு பாடக்கருத்துக்களை மீள கற்பித்து கணினியுடைய பாகங்களை காட்டி மீள கற்பித்தல். எழுதுதல். பாடநூலில் வினாக்களுக்கும் கூடுதலாக தரக்கூடிய சிந்தனை வினாக்களுக்கும் விடை கண்டு எழுதி வரச் செய்தல். தொடர்பணி எஃப்ஏஏ முதல் தொடர்பணி கணினியுடைய தலைமுறையினை விளக்கும் படங்களை சேகரித்து வரச் செய்தல். எஃப்ஏஏ இரண்டாவது தொடர்பணி கணினி சம்பந்தமான படங்களை சேகரித்து அதில் உள்ளீடு வெளியீட்டு கருவிகளை பிரித்து தாளில் ஒட்டி வரச் செய்தல். ஆசிரியர் நண்பர்களுக்கு நம்முடைய கல்வியமுது யூடியூப் சேனலில் தொடர்ந்து ஆறாம் வகுப்பு பருவம் ஒன்றுக்கான அனைத்து அலகுகளுக்கான நோட்ஸ் ஆலோசனை நம்ம வீடியோவாக போட்டிருக்கோம். அடுத்து ஏழாம் வகுப்பு அறிவியல் பாடத்துக்கான நோட்ஸ் ஆலோசனை அடுத்தடுத்த வீடியோக்களை பார்க்கலாம். தொடர்ந்து இணைந்திருங்கள் கல்வி அமுதுடன். Thank you for வாட்சிங்.